Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னையில் கேலக்ஸி ஹெல்த் இன்சூரன்ஸ் நிறுவனமானது கேலக்ஸி ட்வின் முன்னூற்றி அறுபது என்ற புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. டிவிஎஸ் குடும்பத்தைச் சேர்ந்த திரு வேணு சீனிவாசன் மற்றும் தொழில்துறை மூத்த நிபுணர் திரு வி ஜெகநாதன் ஆகியோர் குடும்பத்தினரால் இந்தியாவின் இளம் தனிநபர் சுகாதார காப்பீட்டு நிறுவனமான கேலக்ஸி ஹெல்த் இன்சூரன்ஸ் புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதில் பதினெட்டு வயது முதல் நாற்பத்தி ஐந்து வயதிற்கு உட்பட்ட இளம் வயதினருக்கான ஈடுபாடுமிக்க சுகாதார காப்பீட்டுத் திட்டமான கேலக்ஸி ட்வின் முன்னூற்றி அறுபது என்ற திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த திட்டமானது கோர், மேக்ஸ் மற்றும் அல்ட்ரா என மூன்று திட்டங்களுடன் வருகின்றது. இது விரிவான உள்நோயாளிகள் பாதுகாப்பு, அதிக மதிப்புள்ள வெளிநோயாளிகள் பலன்கள் மற்றும் ஆரோக்கிய சேவைகளை ஒருங்கிணைத்து நீண்டகால சுகாதார காப்பீட்டை ஏற்றுக்கொள்வதிலும் தக்க வைத்துக் கொள்வதிலும் உள்ள ஒரு முக்கிய சவாலை எதிர்கொள்கிறது. மருத்துவர் ஆலோசனைகள், மருந்தகம் மற்றும் நோயறிதல் போன்ற OPD சேவைகளுக்கு ஆண்டுதோறும் சராசரியாக பதினைந்தாயிரம் முதல் இருபதாயிரம் வரை நகர்ப்புற இந்தியர்கள் செலவிடுகின்றனர். அதே நேரத்தில், கணிசமான எண்ணிக்கையிலான இளைஞர்கள் முதல் வருடத்திற்கு பிறகு தங்கள் பாலிசிகளை இழக்கிறார்கள். ஏனெனில் மருத்துவமனையில் சேர்க்கும் நிகழ்வுகள் அரிதானவை மற்றும் பிரீமியங்கள் உறுதியான வருமானம் இல்லாமல் செலவிடப்பட்ட பணமாக கருதப்படுகின்றன. கேலக்ஸி ட்வின் முன்னூற்றி அறுபது ஆனது பாலிசிதாரர்கள் செலுத்தப்பட்ட பிரீமியத்திற்கு சமமான OPD சலுகைகளை பயன்படுத்த அனுமதிப்பதன் மூலம் இதனை இடைவெளியை நிவர்த்தி செய்கிறது. மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டாலும் ஒவ்வொரு ஆண்டும் உண்மையான மதிப்பை உறுதி செய்கிறது. இந்த அணுகுமுறை பாலிசி புதுப்பித்தல், நீண்டகால தத்தெடுப்பு மற்றும் ஒட்டுமொத்த சுகாதார ஈடுபாட்டை அதிகரிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. கேலக்ஸி ஹெல்த் இன்சூரன்ஸ் நிறுவ நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி திரு ஜி சீனிவாசன் அவர்கள் இது குறித்து தெரிவித்திருப்பதாவது: கேலக்ஸி ட்வின் முன்னூற்றி அறுபது ஒரு எளிய யோசனையின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டுள்ளது. மருத்துவமனையில் சேர்க்கப்படும் போது மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் சுகாதார காப்பீடு பயனுள்ளதாக இருக்க வேண்டும். இளைஞர்கள் பெரும்பாலும் சுகாதார காப்பீட்டை எப்போது நிறுத்துவார்கள் என்றால், காப்பீட்டால் மருத்துவ செலவை அதிகப்படியாக நிறைவேற்ற முடியாமல் போகும்போதுதான். கேலக்ஸி ட்வின் முன்னூற்றி அறுபது அந்த கதையை மாற்றுகிறது. IPD பாதுகாப்பு, OPD சலுகைகள், தடுப்பு ஆரோக்கிய சேவைகள் மற்றும் டிஜிட்டல் சுகாதார கருவிகளை இணைப்பதன் மூலம் இந்த திட்ட காப்பீடு ஒவ்வொரு நாளும் பயனுள்ளதாக இருப்பதை உறுதி செய்கிறது. இது காப்பீட்டை பொருத்தமானதாகவும், நடைமுறைக்கு உரியதாகவும், நிதி ரீதியாகவும் திறமையானதாகவும் ஆக்குகிறது என்று அவர் கூறினார்.